Welcome to my channel. இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் ஜீரகம், சோம்பு, மிளகு, பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். மசாலா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இதில் நார்மல் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குக்கரை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா இதோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை சேர்த்துக்கிடுவோம். கொண்டக்கடலை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கொண்டக்கடலை சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
நெக்ஸ்ட் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவை தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கிரேவி பதத்துக்கு வேணும்னா ரெண்டு கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். குழம்பு மாதிரி வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டுக்கலாம். ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இந்த ஏர் எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்ம சுண்டல் கிரேவி. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கு. பார்க்கவே வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே மட்டன் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டாட்டா, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.